அனைவருக்கும் வணக்கம். என் வாழ்க்கையில் நான் மீண்டும் மீண்டும் தோல்வியடைந்தேன், அதனால் தான் வெற்றியடைகிறேன் என்ற மைக்கேல் ஜோர்டன் அவர்களின் பொன் வரிகளை நினைவு கூர்ந்து நவம்பர் மாதத்தில் வெளிவந்த டாப் 3 வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக பார்க்க போகிறது ஜெனரல் பேங்க் ஆஃப் இந்தியா. இங்கே வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பை பற்றி பார்ப்போம். இதில் மொத்த காலி பணியிடங்கள் 253. பணியின் பெயர் வந்து ஐடி ஸ்பெஷலிஸ்ட். இதுக்குரிய கல்வி தகுதி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற பல்கலைக்கழகத்தில் degree, BSc, BE, BTech, MSc, MCA என்ன பல்வேறு வகையான கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு வகையான கல்வி தகுதி கேட்டிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், இதோட அதிகபட்ச வயது வரம்பு 40ன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு கொடுத்துருக்கக்கூடிய ஊதியம் பார்த்தீங்கன்னா 48,480லேருந்து 1,20,940 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் வேரியேஷன் படுது. அடுத்து பாருங்கள், இது எப்படி தேர்வு செய்கிறாங்கன்னா எழுத்து தேர்வு மற்றும் இன்டர்வியூ, நேர்காணல், இந்த மெத்தடில் இந்த போஸ்ட்டுக்கு பணியாளர்களை நியமனம் செய்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், இது எப்படிலாம் நம்ம விண்ணப்பிக்கணும் அப்படின்னா, தகுதியான நபர்கள் வந்து அதிகாரப்பூர்வமான விண்ணப்ப தளத்தில் சென்று அப்ளிகேஷன் ஃபார்மை ஆன்லைனில் ஃபில் பண்ணணும். ஆன்லைன் வழியாக ஃபில் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்குரிய லாஸ்ட் டேட்டு 3/12/2024, டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி லாஸ்ட் டேட்டுன்னு கொடுத்துட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதோட ஃபுல் டீட்டெயில் நோட்டிஃபிகேஷனில் நான் நோட்டிஃபிகேஷன் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துட்றேன். நீங்கள் அந்த லிங்க் பார்த்து நீங்கள் நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படிச்சுக்கோங்க. அதில் வரக்கூடிய ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பாருங்கள், ரெண்டாவது வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தமிழக அரசின் மாவட்ட சுகாதார மையத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மருத்துவம் சார்ந்த பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்பில் காலி பணியிடங்கள் எத்தனைன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது 6 காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஆடியாலஜிஸ்ட், அடுத்து லேப் டெக்னீஷியன், RMCH councillor மற்றும் பல்வேறு பணிகள் கலந்து மொத்தம் 6 போஸ்ட் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்குரிய கல்வி தகுதி என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது அரசு மற்றும் அங்கீகாரம் பெற்ற கல்வி நிறுவனங்களில் பல்கலைக்கழகங்களில் படித்த BSc, BA, BSMS, diploma, DMLT, MSc, MA இதெல்லாம் தேர்ச்சி பெற்றிருந்தால் இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது முழுவதுமாக தமிழ்நாடு அரசின் வேலைவாய்ப்பு, தமிழக அரசு வேலைவாய்ப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வயது வரம்பு. இந்த பணியிடத்திற்கான வயது வரம்பு வந்து அதிகபட்சமாக ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதை நான் நோட்டிஃபிகேஷன் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துறேன். நீங்கள் நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக டீட்டெயிலாக படித்து பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. 35 ஒரு போஸ்ட்டுக்கும், இன்னொரு போஸ்ட்டுக்கு 59, இன்னொரு போஸ்ட்டுக்கு 65, மூணு விதமான ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. 35, 59, 65. அடுத்து பார்த்தீங்கன்னா ஊதிய விவரம். தேர்வாகக்கூடிய நபர்களுக்கு வந்து ஊதியம் வந்து 40,000 மாத ஊதியம்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா தகுதியான நபர்கள் நேர்காணல் மூலம், இன்டர்வியூ மூலம் மட்டும்தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், இது எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது அப்படின்னா அதிகாரப்பூர்வமான தளத்தில், இந்த வெப்சைட் தளத்தில் ஆன்லைன் லிங்க் நான் லிங்க்கில் கொடுத்துட்றேன். அந்த வெப்சைட் தளத்தை சென்று விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்யணும். இதோட லாஸ்ட் டேட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 5/12/2024. இதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிடணும். பண்ணி அதிகாரப்பூர்வமான முகவரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணிடணும், அனுப்பிடணும். அனுப்பிட்டு இறுதி நாள் முடியறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்யலாம், இதை அனுப்பிட்டீங்கன்னா அவங்க வந்து தகவல் வரும் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காக. அடுத்ததாக பார்க்க போகிற மூன்றாவது பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பாருங்கள். பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் பணியிடம், assistant professor post நிரப்புறதுக்காக அறிவிப்பு வந்திருக்கு. இது மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பணியிடம். இது வந்து 12 போஸ்ட் இருக்குது மொத்தம். காலி பணியிடங்கள் எண்ணிக்கை மொத்தம் 12. இது எங்கே இருக்குன்னா Jipmer, புதுச்சேரி, பாண்டிச்சேரி மாநிலத்தில் இருக்கக்கூடிய Jipmer மருத்துவ பல்கலைக்கழகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த காலி பணியிடத்திற்கு தகுதியான நபர்கள் தேவைன்னு சொல்லி நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இது கல்வி தகுதி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அங்கீகாரமற்ற யூனிவர்சிட்டியில் அல்லது காலேஜில் படிச்சிருக்கக்கூடிய PG degree in doctor of medicine முடிச்சிருக்கணும். நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா, அதாவது எம்பிபிஎஸ்க்கு யூஜி, அதோட பிஜி எம்டி நீங்கள் முடிச்சிருக்கணும். மாஸ்டர் போஸ்ட் கிராஜுவேட் சொல்லியிருக்காங்க. முடிச்சிருக்கவங்களுக்கு இந்த கல்வி தகுதி, அதாவது முழுக்க நீங்கள் டாக்டர் முடிச்சுக்கோங்க மட்டும்தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதோட வயது வரும் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துட்டாங்க. அடுத்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்குரிய சம்பளம் எவ்வளோன்னு கொடுத்துருந்தீங்கன்னா 1,42,506 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. மாத ஊதியம் சொல்லிட்டாங்க. அடுத்து தேர்ந்தெடுக்கக்கூடிய முறை வந்து என்ன சொன்னீங்கன்னா written exam and interview. Written தேர்வு உண்டு, இன்டர்வியூ உண்டு. விண்ணப்பிக்கக்கூடிய முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். இதோட அப்ளை பண்ணக்கூடிய கடைசி தேதி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா 30/11/2024. 30/11/2024 லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லியிருக்காங்க நண்பர்களே. இதை நீங்கள் நான் இந்த தான் நவம்பர் மாதத்தில் வந்துருக்கக்கூடிய டாப் 3 வேலைவாய்ப்புகள். இதுக்குரிய கால அளவு இன்னும் இருக்குது. நீங்கள் உடனே விண்ணப்பம் செய்து பயனடையலாம். அதே மாதிரி இதில் ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க.
லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.